வஸ்வாஸ் என்றது ஒரு மனக்குழப்பம், ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க இயலாத நிலைமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட போயிட்டு சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒன்னாவது வகையான வஸ்வாஸ், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு வாழ்க்கையில ஈமான் இருக்கு, எங்களுக்கு நூத்துக்கு நூறு ஈமான் இருக்கு, நாங்க அல்லாஹ் உறுதியா நம்புறோம், மார்க்கத்துல இருந்து கொஞ்சம் அகலையில போறல, நான் உறுதியா இருக்கிற மார்க்கத்துல. ஆனா யா ரசூலல்லாஹ், தொழுறன் ஓதுறன், நான் எல்லா எல்லா அமலிபாதத்தும் செய்யறேன், ஹஜ் உம்ரா எல்லாம் நீக்கி வாழ்க்கையில ஒரு குறைபாடும் இல்லை, ஈமானும் நூத்துக்கு நூறு வீதம். இப்ப வேற கேள்வி என்னன்னா, இவ்வளவு ஈமான் உறுதியா இருந்தும் யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு ஒரு சந்தேகம் வருவது, அல்லாஹ் என்ற ஒருத்தன் இருக்கிறானா? வருவதா எனக்கு வரும். கபூர்ல உண்மையில கேள்வி கணக்கு ஈக்கா, சொர்க்கம் நரகம் என்ன உண்டிக்குதா, இப்படி எல்லாம் சொல்றாங்க, என்னமோ பார்த்த மாதிரி சொல்றாங்க, ஈக்குதா இல்லைன்னு தெரியாது. இந்த சந்தேகம் வரும். வராட்டி நீங்க பாத்தில் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். வரணும். நான் ஏன் இப்படி சொல்றது விளங்கப்படுத்துறேன். இந்த சந்தேகம் அதிகமா வரும். அல்லாஹ் நபியவங்க நபியவங்கன்னு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு சொல்றாங்க, உண்மையில அப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தாரா? இப்படி சந்தேகம் வருவதா கேட்டாங்க. இப்படி சந்தேகம் வருது யார சொல்லலாம். ஆனா நூத்துக்கு நூறு ஈமான் வைக்கிறோம், ஆனா இப்படி சந்தேகம். நபி அவங்க என்ன தெரியுமா சொன்னா, தில்க மஹ்துல் ஈமான் என்றா சொன்னாங்க. அது பரிசுத்தமான ஈமானுக்கு அடையாளம் என்றா. ஏன் அப்படி சொல்லுவோம்? ரெண்டாவது இன்னொரு கேள்வி சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், பாவம் செய்யணும் என்ற எண்ணமும் வருது யா ரசூலல்லாஹ். எப்படி சொர்க்கம் நரகம் கபரு அது இதுல எங்களுக்கு சந்தேகம் வருதோ, பாவம் செய்யணும் என்ற எண்ணம் வருது. சும்மா சின்னோரு சொட்டம் அடிச்சு பார்த்தா நல்ல மெனா செய்யறல்ல, ஆனா சிந்தனை இப்படி ஒண்ணு செஞ்சா நல்ல மெனா பெரிய அவா நீ போற போக்குல தானே இப்படி செய்யணும் என்ற சிந்தனை, ஆனா செய்யறல. சஹாபாக்களுக்கு இந்த ரெண்டு சந்தேகமும் வந்துச்சு. இது முதலாவது வகை. ஈமான் உறுதியா ஈக்க போக்கல, தொழுகையாளியா ஈக்க போக்கல, அமல் செஞ்சு கொண்டு ஈக்க போக்கல, இப்படி சந்தேகம் வாரது. நபி அவங்க சொன்னாங்க, பரிசுத்தமான ஈமானுக்கு அடையாளம். ஏனென்றா ஷைத்தானுக்கு எங்க வேலை தெரியுமா? ஈமான் ஈக்கிற முஃமின்கள் கிட்ட தான் வேலை. ஒத்தனுக்கு ஈமானே இல்ல, தொழுவே இல்ல, அமளிபாதத்தே இல்ல, ஒன்றுமே இல்ல. அவன் வந்து கேட்கிறான், உண்மையில மார்க்கம் என்றது உண்மையா? அடே நீ அந்த கேள்வியை கேட்டா என்ன, கேட்காட்டி என்ன, உனக்கு தான் மார்க்கமே இல்லை, நீ பள்ளி பக்கமும் வாரவன் இல்ல, உனக்கு இந்த சந்தேகமே வரணும். இது வந்தாலும் ஒண்ணு வராட்டி ஒண்ணு உனக்கு. ஆனா ஈமான் நீக்கிற ஒருத்தர் இப்படி கேள்வி கேட்கிறாரா, இது ஈமானுக்குரிய அடையாளமே. ஷைத்தான் ஈமான் ஈக்கிற உள்ளத்துலதான் ஈமான கலட்ட பார்ப்பான், ஈமான் இல்லாத உள்ளத்துல கலட்டுறது. இதுக்கு தான் நபி அவங்க சொன்னாங்க, கல்லனுக்கு எங்க வேலை? நல்லா வசதி வாய்ப்பு இருக்கிற இடம், நகை நட்டு இருக்கிற இடம், காசு பணம் நீக்கிற இடத்துலதான் கல்லனுக்கு வேலை. ஒன்றுமே இல்லாத இடத்துல போயிட்டு களவெடுப்பானா? களவெடுக்க மாட்டான். ஷைத்தானும் அப்படித்தான். ஈமான் இல்லாத உள்ளத்துக்கு போறல்ல, தொழாத மனுஷன் கிட்ட போவான். அவன் ஏற்கனவே அவன் கூட்டாளி சைத்தான், அவன் அவனை போயிட்டு குழப்ப மாட்டான். ஈமான் ஈக்கிற உள்ளத்துல போயிட்டு தான் முயற்சி செய்வான். அப்ப நீங்க எல்லாரும் விளங்கிக்கோங்க, இந்த சந்தேகம் உங்களுக்கு வந்தா, இது வஸ்வாஸ் தான். இந்த சந்தேகம் வந்தா நீங்க ஈக்கிறீங்க சேஃப் ஜோன் ஈக்கிறீங்க.